இலங்கை மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பாகிஸ்தான் வந்து இலங்கை மக்களுக்கு காலாவதியான நிவாரணப் பொருட்களை வந்து அனுப்பிட்டாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டிருந்தேன். இப்ப இந்த ஒரு வீடியோக்கு தான் பல பேர் என்னை மாத்தி மாத்தி திட்டி திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை எப்படி நீங்க எதுவுமே தெரியாம பேசலாம்? பாகிஸ்தான் எங்களுக்கு நல்ல பொருட்களை தான் வந்து அனுப்பியிருக்காங்க. பாகிஸ்தான் அனுப்புன கவர்ல தான் வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து இருந்துச்சு. ஆனா அந்த கவருக்குள்ள இருக்க பொருட்கள் எல்லாமே நல்ல பொருட்களா தான் வந்து இருந்துச்சு. இதை நாங்க யூஸ் பண்ணிட்டு சொல்றோம், நீங்க எதையும் தெரியாம பேசாதீங்க. ஏன் இப்படி பாகிஸ்தானை பத்தி இந்த அளவுக்கு தப்பா பேசுறீங்க, நீங்க இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு எனக்கு எக்கச்சக்கமான மெசேஜுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. பாகிஸ்தான் காலாவதியான பொருட்களை அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, குரோக்கியாயே வந்து சொல்லியிருக்கு. என்னன்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய பொய்யை வந்து பரப்புனாங்க. பாகிஸ்தானோட மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்து இலங்கைக்கு உதவணும்னு நினைச்சோம், ஆனா இதை இந்தியா தடுக்கணும்னு நினைச்சிட்டாங்கப்பா. ஏன்னா அவங்களோட ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்க நாங்க பெர்மிஷன் கேட்டதுக்கு அவங்க வேணும்னே எங்களை அறுபது மணி நேரம் வந்து காக்க வச்சுட்டாங்க. இதனாலதான் சரியான டைமுக்கு நாங்க பொருட்களை வந்து அனுப்ப முடியலன்னு இந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் குரோக் ஏஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது வந்து அட்ட பொய்யே, இந்தியா அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை. பாகிஸ்தான் வந்து பெர்மிஷன் கேட்ட நாலு மணி நேரத்துல அவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க. பாகிஸ்தான் சொல்ற மாதிரி இது உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லிட்டு குரோக் ஏஐ வந்து சொல்லிருச்சு. அதுக்கு கீழே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இலங்கைக்கு காலாவதியான பொருட்களை வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே வந்துருச்சுங்க. இப்ப இதையெல்லாம் பார்த்தாது நீங்க வந்து புரிஞ்சிருப்பீங்க, பாகிஸ்தான் காலாவதியான பொருட்களை வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, இது மாதிரி நிறைய நியூஸ்ல வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதை பத்தி தான் நான் வந்து பேசினேன். உடனே அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எப்படிதான் பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்து இந்த மாதிரி பேசுறாங்களோ தெரிலங்க. இப்ப பாகிஸ்தான் வந்து இலங்கைக்கு காலாவதியான பொருட்களை வந்து அனுப்பியிருக்கலாம். ஆனா இலங்கை வந்து அந்த பொருட்களை எக்காரணத்துக்கு கொண்டும் மக்களுக்கு கொடுத்துருக்கணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. மேபி பாகிஸ்தான் அனுப்புன நல்ல பொருட்களை வந்து கொடுத்துட்டு காலாவதியான பொருட்களை வந்து தூக்கி எறிஞ்சிருக்கலாம். பாகிஸ்தான் என்ன பொருளை அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு அது யாருக்குங்க தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். இப்ப பாகிஸ்தான் காலாவதியான பொருட்களை இலங்கைக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏன் இந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா, இதுக்கு பாகிஸ்தான் பண்ண சில பல வேலைகள் தாங்க வந்து காரணம். பாகிஸ்தான் ஹை கமிஷன், அதாவது ஸ்ரீலங்கால உள்ள பாகிஸ்தான் ஹை கமிஷன் வந்து ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. நாங்க வந்து இலங்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டோம், நாங்க இலங்கையோட சகோதர சகோதரிகள் கூட என்னைக்குமே துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டிருந்தாங்க. இவங்க அனுப்புன பொருட்களோட போட்டோஸ் எல்லாம். அந்த போட்டோலே வந்து expiry date two thousand twenty ஃபோர்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
எல்லாருமே இதை மார்க் பண்ணி வந்து கேட்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அவங்களே வந்து இந்த மாதிரி போட்டோ போட்டிருக்காங்கன்னு சொல்லி. அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்கணும்? எப்பா கவர்ல மட்டும்தான்ப்பா அந்த மாதிரி டேட் இருக்கு, உள்ள இருக்கிற பொருட்கள்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆன பொருட்களே வந்து இல்ல, உள்ள இருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்ல பொருட்கள், நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூஃப் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆனா என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான் ஹை கமிஷன் கமுக்கமா அந்த ஒரு போஸ்டை வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. அப்ப இப்படிலாம் பண்ணா பாகிஸ்தான் மேல சந்தேகம் வருமா வராதா? இதுக்கு முன்னாடியும் பாகிஸ்தான் இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கு கூட வந்து போர் குவாலிட்டி ஆஃப் கோதுமையை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து தாலிபான் அபிஷியல்ஸ் பிரஸ் மீட்லேயே வந்து சொல்லி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் இந்த மாதிரி உதவுறதுக்கு உதவாமே இருக்கலாமே, எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்கு கோதுமையை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பாகிஸ்தானை கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது பாகிஸ்தான் இலங்கைக்கு இந்த மாதிரி காலாவதியான பொருட்களை அனுப்பியிருக்க மாட்டாங்க அப்படின்றது என்னங்க நிச்சயம்? இதுல மட்டுமா பாகிஸ்தான் போய் சொன்னாங்க? ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல எத்தனை பொய்களை பாகிஸ்தான் அள்ளி விட்டாங்கன்னு தெரியும். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து அசீம் முனீருக்கு ஒரு போட்டோ வந்து கொடுத்தாரு. நாங்க ஆபரேஷன் சிந்தூர்ல எப்படி செயல்பட்டிருக்கோம் பாருங்க, அப்ப எடுத்த போட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ வந்து கொடுத்தாரு. அந்த போட்டோ போய் தேடி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பாகிஸ்தான் பண்ண செயலே கிடையாது. சைனா வந்து ஏதோ ஒரு போர்ல எடுத்த போட்டோவை அப்படியே அழகா ஃப்ரேம் பண்ணி பாகிஸ்தான் பிரதமர் வந்து அசீம் முனீருக்கு வந்து கொடுத்திருந்தாரு. அதுவும் பொய் பித்தலாட்டம்னு தெரிஞ்சு போச்சு. இதோட நிறுத்தினாங்களா? இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் டெபுட்டி பிஎம் இஷாக் தார் வந்து பார்லிமெண்ட்ல என்ன மாதிரி விஷயம் பேசினாருன்னு தெரியும். ஒரு ஏஐ கிரியேட் பண்ண மெசேஜை வச்சு ஒரு நியூஸ் ஆர்டிக்கலை வச்சு பாத்தீங்களா பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் தான் உலகத்திலே ஸ்ட்ராங்கா பிரபல நியூஸ் ஆர்டிக்கல்லே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு எடிட்டர் நியூஸ்னு கூட தெரியாம அந்த மாதிரி அந்த நியூஸை வச்சு வந்து பேசினாரு. அப்ப எந்த அளவுக்கு பாகிஸ்தானோட நம்பகத்தன்மை உலக அளவுல இருக்குன்னு பாருங்க. ஆனா இந்த மாதிரிலாம் வந்து பாகிஸ்தான் வந்து இருக்கும்போது பாகிஸ்தானை பத்தி பேசினவுடனே ஏன் தான் ஒரு சில பேர்த்துக்கு கோவம் வருதுன்னே தெரியலங்க. ஆனா ஒண்ணுங்க, ஒரு சில பேருக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக பேசினோடனே பயங்கரமா கோவம் வருது. அவங்களோட கோபத்துக்காண்டிலாம் நாங்க பாகிஸ்தானுக்கு சொம்பு தூக்க முடியாது. உங்களுக்கு எப்படி இலங்கை முக்கியமோ அதே மாதிரி எங்களுக்கு இந்தியாவும் முக்கியம். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இலங்கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா இலங்கைக்கு துணையா நாங்க வந்து நிற்போம், இலங்கைக்கு ஆதரவா வந்து பேசுவோம். இப்ப கூட ஒரு இந்தியர் ஒருத்தர் வந்து இலங்கை பத்தி தவறா பேசியிருந்தாரு. இலங்கைக்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. ஆனா அந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளே இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு இலங்கையில உள்ள நிறைய சகோதரர்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப பாராட்டியிருந்தாங்க, பரவாயில்ல நீங்க இந்த மாதிரி பேசுனது கரெக்டுன்னு சொல்லி. ஆனா அதே பாகிஸ்தானை பத்தி தப்பா பேசினோடனே ஒரு சில பேர் என்னை பயங்கரமா வந்து திட்டுறாங்க. ஆனா நீங்க திட்டுறீங்க அப்படின்றதுக்காண்டி என்னாலலாம் பாகிஸ்தானுக்கு சொம்பு தூக்க முடியாது.
எனக்கு என்னைக்குமே என்னோட நாடு தான் முக்கியம். என்னோட நாட்டு உப்பை தின்னுட்டு என்னோட நாட்டுக்கு எதிராக பேச முடியாது. அதனால நாங்க இந்தியாவுக்கு ஆதரவாக தான் வந்து பேசுவோம். நீங்க வேணா பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துட்ருங்க, இதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தவொடனே பாகிஸ்தானுக்கு சொம்பு தூக்கிடுவோம், பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசிடுவோம்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்த்துறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.